வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோ வந்து இந்த ஒரு வாரத்தில் எடுத்த வீடியோஸ் எல்லாமே பார்ப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து ஹேர் கேர்லேருந்து அதுக்கடுத்து வந்து நம்ம சின்ன சின்ன பழக்கங்கள்னால நம்ம வீட்டில் ஒரு வருஷத்துக்கு தேவையான பணம் வந்து சேமிக்கிறதுலேருந்து எல்லாமே பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த வாரம் என்ன அமௌண்ட்டு சேமித்தேன் அப்படின்றதையுமே வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் போடுறதுக்காக கட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸ்ரீரங்கம் போயிருந்தப்போ நார்த்தங்காய் பார்த்துட்டு வாங்கிட்டு வந்தேன். மூணு காய் வந்து எண்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பெரிய பெரிய காயாக இருந்தது. நார்த்தங்காயில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. விட்டமின் சி, அதுக்கடுத்து வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது.
பொதுவாகவே நார்த்தங்காய் ஊறுகாய் பார்த்திங்கனாக்கா நல்லா பசியை வந்து தூண்டும். நம்ம சாப்பிட்ற சாப்பிட்ற நமக்கு வந்து பசியை தூண்டும். ரெண்டாவது நல்லா சாதம் வந்து எவ்வளோதான் பொரியல் வச்சு நம்ம சாப்பிட்டாலுமே கொஞ்சமாக இந்த ஊறுகாய் வந்து எடுத்து வச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ஒரு கைப்பிடி சாதம் இன்னும் கொஞ்சம் கூட சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த விதையெல்லாம் வந்து எடுத்துட்டு நம்ம வந்து இந்த குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் நல்லா கல் உப்பு தூவி நல்லா பெசரி வச்சிடணும். நமக்கு ஒரு வேளை கல் உப்பு வந்து அளவோட போட தெரியல அப்படின்னா கூட நம்ம அதுக்கடுத்து கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதில் கலெக்ட் பண்ணி வச்ச அந்த விதையெல்லாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றதுமே வந்து நான் செய்கிறத வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சுது அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்களுமே அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி வந்து நிறைய விதை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு உப்பு போட்டிருக்கிறேன். ஒரு வேளை நமக்கு வந்து தேவை அப்படின்றப்போ இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா குலுக்கி ஒரு இடத்துல வந்து எடுத்து வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருவோம்.
இப்போ நான் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிற விதையெல்லாம் வந்து சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் இதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ நார்த்தங்காய் கட் பண்ணதில் வந்து இந்த விதை இருக்குது. இந்த விதை வந்து நமக்கு நார்த்தங்காய் கட் பண்ணதில் கிடச்சிது. நல்ல ஒரு ஊட்டமான காய் அப்படின்றதுனால இது வந்து கொஞ்சம் வீட்லேயுமே போடலான் இருக்கேன். இது வந்து வாட்டர் மெலன் வாங்கினது, அதோடைய விதை இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா புளியங்கொட்டை இருக்குது, அதுக்கடுத்து வேப்பங்கொட்டை, இன்னும் வந்து இந்த சீத்தாப்பழம் அந்த மாதிரி உள்ள விதைகள் இருக்குது. இதில் எலுமிச்சம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சத்துடைய விதைகள். இதெல்லாம் வந்து தனியாக ஒரு பேக்கில் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தோம்னாக்கா சங்குப்பூவுடைய விதைகள் இருக்குது. இது எல்லாம் எதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இவ்வளோ இருக்குது. இது வந்து நாங்கள் எங்கேயா வெளில போகிறோம், எங்கேயா வெளியூர் போகிறோம், மலை பிரதேசம் இந்த மாதிரிலாம் போகிறோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இதை வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன். எடுத்துகிட்டு போயிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து தூவி விட்டுட்டே போவேன். ஏன்னா சப்போஸ் அது வந்து ஒரு மரமாக வளருது அப்படின்றப்போ எல்லாத்துக்குமே அது வந்து நன்மையாக இருக்கும். எனக்கு வந்து முக்கியமாக என்னுடைய மனசுக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படின்றதுனால இது ஒரு பழக்கமாகவே நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு வேளை அந்த இடத்துல வந்து நம்ம தூவின அந்த விதை வந்து முளைச்சி ஒரு மரமாக வருது அப்படின்றப்போ அது சுற்றுச்சூழலுக்குமே ரொம்ப நல்லது.
இதை வந்து வீடியோவில் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இதை வந்து இந்த விஷயத்த கேட்டுட்டு உங்களில் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் வந்து இந்த விஷயத்த வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து மரம் வைக்கணும் அப்படின்ட்டு கவர்மெண்ட்டும் சரி தனி மனிதர்களும் சரி ரொம்பவே சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் யாருமே அதுக்கான ஸ்டெப் எடுக்கிறது இல்லை அப்படின்றது மாதிரி நான் வந்து நினச்சேன். இப்போ வெப்பமுமே வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம இப்போ உள்ள காலநிலையிலே இப்படி இருக்குது அப்படின்றப்போ நம்ம பசங்களுடைய காலத்தில் வந்து இன்னும் அவங்க வந்து வளர்ந்து ஆக்சிஜனை கூட இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து தண்ணியை கூட காசுக்கு வாங்கிட்டு இருக்கிறோம். நம்ம பசங்க காலத்தில் ஆக்சிஜனை கூட காசு கொடுத்து வாங்குற நிலமை வருமோ அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்கும். அதுக்காக தான் சரி நம்மளால முடிஞ்சது அப்படின்ற மாதிரி இந்த விதையெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் உள்ள விதைகள் வந்து கொஞ்சம் வாங்கினது, மிச்சம் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு கொடுத்தது, அப்பப்போ எனக்கு கொஞ்சம் கிடைக்கிறது எல்லாமே வீட்டில் என்னென்ன விதைகள் கிடைக்குதோ எல்லாமே எடுத்து இதில் போட்டு வச்சுட்டே வருவேன். ஒரு சிம்பதி கிரியேட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து சுற்றுச்சூழலை வந்து கா பாதுகாக்கணும், என்னால் முடிஞ்ச ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும் அப்படின்றது மட்டும்தான் இதோடைய நோக்கம். உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு காரணம் வந்து நீங்களுமே யாராவது ஒருத்தர் வந்து இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கூட எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தயவு செஞ்சு இதெல்லாம் வந்து ஒரு ஹேபிட்டாக வச்சுட்டு பண்ணுங்க. நம்மளால செய்ய முடியாத ஒரு காரியம் கிடையாது, எல்லாருமே ஈஸியாக செய்யலாம் அப்படின்றப்போ கண்டிப்பாக எல்லாருமே இதுக்கான ஒரு முயற்சி எடுப்போம்.
அதுக்கடுத்து ஹேர் கேருக்கு வந்து பார்க்கலாம். லேடிஸ்க்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முடி வளரவே மாட்டேங்குது, நிறைய உதிருது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஒரு சிலருக்கு சீப்பு வைக்கிறதுக்கே பயமாக இருக்கும், தலையில் வந்து சீப்பு வச்சு வாடுறதுக்கே பயமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்றப்போ நம்ம வந்து ஒரு சிம்பிளான வழியை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும். அதோட இந்த டிப்ஸ் மூலமாக வந்து நமக்கு நிறைய முடி வளர்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பொடுகு ஜாஸ்தியாக இருக்கும், பொடுகு இருந்தாலுமே முடி வந்து வளராது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குமே இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து செம்பருத்தி இ இலை வந்து பறிச்சுக்கிறேன். இது நம்ம வீட்டு முன்னாடியே வந்து வச்சிருக்கிறேன். இந்த இலை வந்து நமக்கு தேவையான அளவு வந்து பறிச்சுக்கலாம். பறிச்சுட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் வந்து அந்த மாவு பூச்சி மாதிரி நிறைய இருக்கும். அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து அந்த ஜாரில் வந்து போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நமக்கு வந்து முடி வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இதில் வந்து தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடுங்க. வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து நல்லா அந்த முடியோடைய அந்த வேரில் வந்து படுறது மாதிரி நல்லா தேய்ச்சி அது ஒரு அரை மணி நேரம் நம்ம இது மாதிரி ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நம்ம நார்மலாக என்ன ஷாம்பு போடுறோமோ அதை வந்து போட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பொடுகு ஒரு வேளை இருந்தது அப்படின்றப்போ நல்லா அந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காவை வந்து இது கூட சேர்த்து அரைச்சி அதை வந்து நம்ம வந்து ஹேர் பேக் மாதிரி போட்டுக்கலாம்.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம நார்மலாக எப்படி வந்து என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறோமோ அது மாதிரி யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். இது மூலமாக வந்து நமக்கு நல்லா வந்து முடி வளரும். அதே சமயம் வந்துட்டு நமக்கு பொடுகு இருந்துச்சு அப்படின்னாலுமே அதெல்லாம் வந்து கிளியர் ஆகிடும். நல்லா ஷைனிங் கொடுக்கும், முடி வந்து நல்லா ஷைனிங் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா போட்டு வாஷ் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு முடி வந்து இந்த அளவுக்கு இருக்குது. அந்த குட்டி குட்டியாக வந்து அந்த இலைகள்லாம் இருக்கும். அது நம்ம வந்து சீப்பு வச்சு வார வார அது எல்லாமே கொட்டிடுவோம். இப்போ நான் சொன்ன மெத்தடில் வந்து செம்பருத்தி இலை வந்து போடுறீங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஒன் மந்த்து அதுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு நல்லா வந்து முடி வளர்ச்சி வந்து தெரியும். பொடுகு அப்படின்றதுமே வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகிடும், ஃபுல்லாகவே நல்லா கிளியர் ஆகிடும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து மணி சேவிங்ஸ்க்கான டிப்ஸ் வந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட நம்ம ஒரு மூணு நாளாக மூணு நாலு நாளாக வந்து மணி savings வீடியோவே போடல. அதுக்கு காரணம் வந்து இந்த ஒன் இயருக்கு தேவையான மளிகை ஜாமான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்ததுனால என்னால் வந்து வீடியோ போட முடியலை. இதில் காட்டியிருக்கிறது எல்லாமே வந்து நான் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் எல்லாமே, அதாவது மா சாம்பார் பொடி, அதுக்கடுத்து வந்து இந்த மாதிரி தூள் வகைகள் எல்லாமே அரைச்சி வச்சுக்கிட்டதுனால எனக்கு வந்து வீடியோ போட முடியல. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு வீட்லையும் மாதம் மாதம் ஆகக்கூடிய செலவுகளில் வந்து ரொம்ப பெரிய செலவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா அது வந்து மளிகை பொருட்களுக்காக தான் இருக்கும். நம்ம வந்து மளிகை பொருட்கள் வந்து எந்த அளவுக்கு சிக்கனமாக பயன்படுத்துகிறோம், எந்த அளவுக்கு, அதாவது சிக்கனமாக அப்படின்னாக்கா சாப்பிடாம இருக்கிறது கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு வந்து அதை வாங்குறோம், ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் வந்து நம்ம பணம் சேமிக்கிறதுக்கான வழியும் இருக்குது. அந்த ஒரு வருஷத்துக்கு தேவையான பணம் எல்லாமே வந்து இதில் சேமிச்சுக்க முடியும். நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் வந்து இதுதான். நான் என்னுடைய வீட்டுக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வீட்டில் தான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன். தாளிப்பு வடகத்தில் இருந்து சாம்பார் பொடி, மிளகாத்தூள், அதுக்கடுத்து வந்து கறி மசாலா, அந்த மாதிரி எல்லாமே வந்து நான் வீட்டில் நானாகவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன். கடையில் போய் வாங்குறது கிடையாது. கடையில் வாங்குறது மூலமாக அன்ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே சமயம் நிறைய பணமும் வேஸ்ட் ஆகும். இதை வந்து தவிர்க்கிறதுக்காக நான் வந்து என்னுடைய வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணிக்குவேன். இது வந்து எப்படி அப்படின்றத வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். அதை பார்த்துட்டு நீங்களுமே அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களாலையும் இந்த வருஷத்துக்கு தேவையான ஒரு பல்கான அமௌண்ட் வந்து மிச்சப்படுத்த முடியும். அது எப்படின்றது வந்து ஒவ்வொரு வீடியோவாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ தயாராக இருங்க. இந்த சம்மரை வந்து பயன்படுத்தி நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்மளே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். அது ஒவ்வொன்றா வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து சொல்லி கொடுத்து உங்களை இந்த ட்ரிப்பு வந்து கண்டிப்பாக இந்த சம்மரை யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த வாரத்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டை சேமிச்சிருக்கேன் அப்படின்றத வந்து இப்போ சொல்கிறேன்.
இப்போ இந்த வாரம் என்னுடைய செலவுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா காய் வாங்கினது, அதுக்கடுத்து வந்து மசாலா பொருட்கள் அரைக்கிறதுக்காக வாங்கின மளிகை ஜாமான், அதில் வந்து என்னால் மிச்சப்படுத்த முடிஞ்சது. இந்த ரெண்டு விஷயத்தினாலையும் என்னால் இந்த ஒரு வாரத்தில் வந்து ஐநூற்றி அறுபது ரூபாய் வந்து என்னால் மிச்சப்படுத்த முடிஞ்சது. இந்த மாதிரி கொஞ்சம் சிக்கனமாக இருந்தோம் அப்படின்றப்போ நம்மளால் கண்டிப்பாக ஒரு சில செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்மளால் பணம் சேமிக்க முடியும். இப்போ என்னுடைய ஒரு வார semippu இது.
இந்த வருஷம் ஃபுல்லாக எப்படி சேமிக்கலாம் அப்படின்றதுக்கு வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.